எண்பதுக்கு அஞ்சுன்னு திணறிய மும்பை கரெண்ட்டை கட் பண்ணி எப்படி நூற்றி எண்பது அடிச்சாங்கன்னு தெரியல,அஸ்வின் சந்தேகம். ipl இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரிக்கெட் தொடரில் மே முப்பதாம் தேதி எலிமினேட்டர் போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் குஜராத்தை இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்திய மும்பை குவாலிஃபயருக்கு இரண்டு போட்டியில் பஞ்சாபை எதிர்கொள்ள தகுதி பெற்றது. அந்த வெற்றிக்கு எண்பத்தொரு ரன்கள் அடித்த ரோஹித் சர்மா முக்கிய பங்காற்றியதால் ஆட்டநாயகன் விருதை பெற்றார். முன்னதாக ரோஹித் சர்மா இந்த வருடம் தொடர்ச்சியாக ரன்களை குவிக்க முடியாமல் தடுமாறி வருகிறார். அப்படிப்பட்ட அவர் குஜராத்துக்கு எதிரான எலிமினேட்டர் போட்டியிலும் ஆரம்பத்திலேயே இரண்டு கேட்ச்களை கொடுத்தார். அதை குஜராத் அணியின் விக்கெட் கீப்பர் குசால் மெண்டிஸ் மற்றும் பிரசித் கிருஷ்ணா தவறவிட்டார்கள். இறுதியில் தங்களுடைய தோல்விக்கு அதுவே காரணம் என போட்டியின் முடிவில் குஜராத் கேப்டன் சுப்மன் கில் வருத்தம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டு ipl தொடரில் பஞ்சாப் அணியின் கேப்டனாக தாம் செயல்பட்டதாக ரவிச்சந்திரன் அஸ்வின் கூறியுள்ளார். அந்த தொடரில் மும்பைக்கு எதிரான போட்டியில் தங்களுடைய அணி சிறப்பாக பவுலிங் செய்ததாக அஸ்வின் தெரிவித்துள்ளார். அதனால் எண்பதுக்கு அஞ்சு என சரிந்த மும்பை தோல்வியின் பிடியில் சிக்கிய பொழுது திடீரென மைதானத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக அஸ்வின் தெரிவித்துள்ளார். இருபது நிமிடங்கள் கழித்து மின்சாரம் வந்தபொழுது கைரன் பொல்லார்ட் அடித்து நொறுக்கி மும்பையை நூற்றி எண்பது ரன்கள் குவிக்க வைத்து வெற்றி பெற வைத்ததாக அஸ்வின் கூறியுள்ளார். அது எப்படி என்பதை இன்று வரை தம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று அஸ்வின் கூறியுள்ளார். அப்படி மும்பைக்கு மட்டும் எப்படி முக்கிய நேரங்களில் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது என்பதை கண்டறியப்பட வேண்டிய ஒன்று என்று அஸ்வின் சந்தேகித்துள்ளார். இதுபற்றி பேசிய அவர், பிரசித் கிருஷ்ணா, மெண்டிஸ் கேட்ச்களை தவறவிட்டதால் கடவுள் கொடுத்த வாய்ப்பை ரோஹித் சர்மா முழுமையாக பயன்படுத்திக் கொண்டார். மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரை நான் ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை கவனித்து வருகிறேன். இரண்டாயிரத்து பதினெட்டு சீசனில் மும்பை அணிக்கு எதிரான நான் பஞ்சாப் அணியின் கேப்டனாக இருந்தேன். அப்போட்டியில் பதிமூணு ஓவரில் எண்பது ரன்களை எடுத்த மும்பை ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அதனால் மும்பை வெற்றிக்கு கொஞ்சம் கூட அருகில் இல்லை. அப்போது திடீரென ராட்சத மின் விளக்குகளின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருபது நிமிடங்கள் இடைவெளி உண்டானது. மீண்டும் போட்டி துவங்கிய பொழுது பொல்லார்ட் அடித்து நொறுக்கினார். அதனால் அவர்கள் நூற்றி எண்பது முதல் இருநூறு ரன்களை எடுத்தார்கள். கண்டி கண்டிப்பாக அதுபோன்ற சமயங்களில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை சம்பாதிப்பீர்கள். ஆனால் மும்பைக்கு மட்டும் அதுபோன்ற சமயங்களில் அப்போது அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. அவர்கள் எப்படி இந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் கண்டறிய வேண்டும் என்று யூடியூப் சேனலில் கூறியுள்ளார்.